ஹாய் இல்லத்தரசிகளே, இன்றைக்கி cooking vlogல பார்த்தீங்கன்னா idly, dosa, chappathi இதெல்லாம் ஏற்ற மாதிரி ஒரு Side dish பார்க்கலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவு எடுத்திருக்கேன். நல்லா பழுத்த தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி பழம் 2 கட் பண்ணி சேர்த்துருக்கேன். பூண்டு 2 வரமிளகா சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் இஞ்சி நல்லா குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் தேங்காய் அதையும் குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே வந்து நல்லா ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப ஃபைனாக இருக்கணுன்றதில்ல, ரொம்ப கொரகொரப்பாக இருக்கணுன்றதில்ல. அரைச்சிட்டு தனியாக எடுத்து வச்சுக்கலாம் நம்ம. அதுக்கப்புறம் அடுப்பில் வாணலி வச்சு அதில் எண்ணெய் விட்டுக்கோங்க. நம்ம எப்பயும் தாளிக்கிற மாதிரி கடுகு, கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, கொஞ்சம் சோம்பு இதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு நல்லா பொரிய விடணும். கடலைப்பருப்பு வந்து நல்லா கோல்டன் ப்ரௌனில் பொரிஞ்சு வரணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம் ஒரு தட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இந்த கடுகெல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவு, ஒரே ஒரு வரமிளகா சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம பேஸ்ட்டில் 2 மிளகா போட்டிருக்கோம் இல்லையா, அதனால இங்கே ஒரு மிளகா மட்டும் போட்டால் போதும். நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆக வரைக்கும் இந்த கலரில் வர்ற வரைக்கும் அது வணக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கேரட்டு, பீன்ஸு, பச்சை பட்டாணி, உருளைக்கிழங்கு. இதில் பச்சை பட்டாணி பார்த்திங்கன்னா நான் அந்த காய் இருக்கும் இல்லையா, தோல் உரித்து அந்த பச்சை பட்டாணி காய் எடுப்போம் இல்லையா, அந்த பட்டாணி தான் சேர்த்துருக்கேன். அதனால் இது நான் ஊற வைக்கணும் வேக வைக்கணுன்ட்டு எதுவும் பண்ணலை. இது இப்படியே சீக்கிரமாகவே வெந்துடும். இந்த காயெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா எண்ணெயில் வணங்கணும். இந்த கலர் மாறுற வரைக்கும் நான் எண்ணெயில் வணக்கியிருக்கேன், தண்ணி எதுவும் சேர்த்தலை. சரிங்களா? நல்லா எண்ணெயிலேயே வணக்கி விடுங்க. இந்த கன்சிஸ்டன்சியில் இந்த பேஸ்ட் இருக்கணும். ஓகேங்களா? இந்த பேஸ்ட் வந்து நான் இப்போது இதில் ஆட் பண்ணிக்கிறேன். நம்ம தண்ணி விட்டு காய் வேகணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஏன்னா இது எல்லாமே நம்ம பேஸ்ட் வந்து பச்சையாக தான் அரைச்சிருக்கோம் இல்லைங்களா. இதுவும் நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொதிக்கணும். ஸோ அந்த டைமில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு காய் நல்லா வெந்து வந்துக்கும். ஓகேங்களா? இதுக்கு தேவையான அளவு மிக்சி ஜார் எல்லாமே கழுவிட்டு அந்த தண்ணியை இதில் நான் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த குழம்புக்கு தேவையான அளவு நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தண்ணியாட்டம் வேணும்னா இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். எனக்கு கொஞ்சம் கெட்டியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு, அதனால் நான் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன்.
நல்லா உங்களுக்கு கலந்து பார்த்தீங்கன்னாலே தெரியும். பார்க்கும்போது பார்த்தா உங்களுக்கு தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்கும். தேங்காய் ஆட் பண்ணியிருக்கிறதுனால உங்களுக்கு கொஞ்சம் சீக்கிரமாகவே கெட்டியாயிரும். அதனால் வேணுங்கிற அளவு பார்த்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க தண்ணி. இதில் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் மஞ்சள் தூள், சாம்பார் தூள், இது குழம்பு மிளகாத்தூள் நான் வீட்டிலேயே அரைச்சது. ஸோ இது எல்லாமே ஆட் பண்ணிக்கிறோம். கொஞ்சம் சிக்கன் மசாலாவும் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு 4 வகையான மசாலாஸ் இதில் யூஸ் பண்ணியிருக்கேன். நல்லா யூஸ் பண்ணிவிட்டு, ஏன்னா இதுவும் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கொதிக்கணும். அதனால் இப்போயே நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விடுங்க. நல்லா கலந்து வரணும். அந்த காயெல்லாம் பார்த்திங்கன்னா இதில் நல்லா வேகிற அளவுக்கு எனக்கு தண்ணி இன்னும் கொஞ்சம் பத்தாத மாதிரி தோணுச்சு. அதனால் நான் இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா கொதித்து வர கன்சிஸ்டன்சியில் பார்த்து உப்பு சேர்த்துக்கோங்க. நம்மளுக்கு இந்த குழம்புக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ பார்த்து சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் காரம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. அதனால் நான் கொஞ்சம் சில்லி தூளும் இதில் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். இன்னொரு வரமிளகா கூட ஆட் பண்ணியிருக்கலாம்னு தோணுச்சு. சரி பரவாயில்ல, இப்போது ஒரு கொஞ்சமாக மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆட் பண்ணிக்கிட்டேன். நல்லா கொதிக்குது பார்த்தீங்களா? நல்லா அந்த பபுள்ஸ் வரணும். அந்த இப்போயே வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மணமாக இருக்கும். இந்த குழம்பு கொதிக்கும் போதே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் நீங்கள் வந்து சிம்மில் வச்சுருங்க. நல்லா கொதிச்சு வரட்டும். 5 நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா தலை தலைன்னு கொதிச்சு வரும். லாஸ்ட்டாக கொத்தமல்லி தழை தூவி குழம்பு இறக்கிக்கோங்க. காய் வெந்துருச்சான்னு இந்த கன்சிஸ்டன்சியில் பார்த்துக்கோங்க. நல்லா வெந்திருக்கும், நீங்கள் பயப்பட வேண்டியதே இல்லை. ஒரு காய் எடுத்து நீங்கள் நசுக்கி பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும். கேரட்டு நான் ஒன்று எடுத்து பார்க்குறேன். நல்லா வெந்து வந்திருக்குது பாருங்கள். இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். மல்லி இலை தூவி நீங்கள் இறக்கிக்கலாம். குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நான் இன்றைக்கி வீட்டில் பறித்த மல்லித்தழை தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன். நாட்டு மல்லி இலை நல்லா ஊசி ஊசியாக இருக்கும் இல்லைங்களா, அதுதான் ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா மணமாக இருந்துச்சுங்க குழம்பு.
தோசை ஊத்துறேன்.
எனக்கு அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக பார்க்கும்போது கொஞ்சம் உப்பு பத்தாத மாதிரி இருந்துச்சு. அதனால் நான் கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். உப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து கொடுத்துட்டு அந்த மல்லி இலை போட்டோம் இல்லைங்களா, அதுவும் நல்லா கொதிச்சு வரட்டும். இந்த உப்பும் நல்லா கலங்கணும். குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நான் அது ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிட்டேன். நல்லா முட்டை தோசை சூடாக ஊற்றி இந்த குழம்புக்கு சூப்பராக இருந்துச்சுங்க. நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்.